அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அடித்து ஆடும் ஓபிஎஸ் ஒதுங்கி நிற்கும் அதிமுக திமுக. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட உள்ளார். இவர் தமிழகத்தின் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அதிமுகவிலிருந்து பிரிந்து தற்பொழுது அதிமுகவின் உரிமை மீட்பு கழகம் என்ற அமைப்பை நிறுவி அதிமுகவை மீட்பேன் என்று போராடி வருகிறார். இவர் ராமநாதபுரம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பலாப்பழம் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டுள்ளார். தற்பொழுதைய கள நிலவரப்படி திரு ஓபிஎஸ் அவர்களே இங்கு வெற்றி பெறுவதற்கான அதிக சூழல் நிலவுவதாக அத்தொகுதியில் இருக்கக்கூடிய பலர் தெரிவித்து வருகிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் ராமநாதபுரம் தொகுதியில் இந்த முறை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிடப் போகிறார் என்ற செய்தியானது தமிழகம் முழுவதும் பரவியிருந்தது. பாரதிய ஜனதா கட்சியினர் மத்தியில் இது உற்சாகத்தை ஏற்படுத்தி இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் இறுதி நேரத்தில் திரு ஓபிஎஸ் அவர்கள் அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஓபிஎஸ் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவதாக இருந்தால் மூன்று தொகுதிகள் வரை கொடுக்க பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருந்ததாகவும், அவர் தனி சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என்று கூறிவிட்டதால் தான் ராமநாதபுரம் என்ற ஒரே தொகுதி அவருக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலையில் திரு ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். தற்போதைய கள நிலவரத்தின்படி ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வெற்றி பெறுவதற்கான அதிக சாதகமான சூழல் நிலவுவதாகவே கூறப்படுகிறது. ராமநாதபுரத்தினுடைய கள நிலவரம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. அவை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமநாதபுரம், முதுகுளத்தூர், பரமக்குடி, திருவாடானை என்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகளும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி என்ற ஒரு சட்டமன்ற தொகுதியும், விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருச்சுழி என்ற ஒரு சட்டமன்ற தொகுதி என மொத்தமாக ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றது. இதில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இதேபோன்று திருவாடானை சட்டமன்ற தொகுதியிலும் இஸ்லாமியர்கள் ஓரளவிற்கு கணிசமாக வாழ்கிறார்கள். பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். மற்ற மூன்று தொகுதிகளிலும் முக்குலத்தோர் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் கணிசமாக வாழக்கூடிய மக்களாக யாதவ இன மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து முத்தரையர்கள், நாயுடுகள் போன்றோர்களும் வாழ்ந்து வருகிறார்கள்.
ராமநாதபுரம் தொகுதியில்
இதுவரையிலும் அதிகபட்சமாக முக்குலத்தோர் வேட்பாளர்களும் இஸ்லாமிய வேட்பாளர்களுமே மாறி மாறி நிறுத்தப்பட்டுள்ளார்கள். ஏனெனில் இங்கு இஸ்லாமியர்களும் முக்குலத்தோருமே அதிகமாக உள்ளார்கள். வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் உள்ளார்கள். எனவேதான் இவர்கள் தொடர்ந்து நிறுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த முறை முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த திரு ஓபிஎஸ் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். திமுகவின் சார்பில் ஐயுஎம்எல்லுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே ஐயுஎம்எல் கட்சியின் சார்பில் திரு நவாஸ் கனி அவர்கள் ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் நவாஸ் கனி அவர்களே இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்.
இவர் மீது அதிருப்தி நிலவுவதால்.
இந்த முறை அவருக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்காது என்றும் ஒரு கருத்து நிலவி வருகிறது. ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையிலும் மூன்று முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர். எனவே அவரை பற்றிய அறிமுகம் அத்தொகுதிக்கு தேவையில்லை. எனவே இவர் மிக விரைவாக அத்தொகுதி முழுவதும் பேசப்படும் வேட்பாளராக மாறிவிட்டார். இதேபோன்று அதிமுக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள திரு ஜெயபெருமாள் அவர்களும் புதுமுக வேட்பாளராக உள்ளார். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் இளைஞர்கள் மத்தியில் பேசப்படும் வேட்பாளராக உள்ளார். கிராமத்திலிருந்து நகரம் வரையிலும் அனைவருக்கும் தெரிந்த வேட்பாளராக இருப்பவர் ஓபிஎஸ் மட்டுமே என்று கூறப்படுகிறது. முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் ஓபிஎஸ்க்கு விழுந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது கணிசமாக உள்ள இஸ்லாமியர்களுடைய வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் நவாஸ் கனிக்கு விழுந்துவிடும். மூன்றாவது கணிசமாக உள்ள தேவேந்திரகுல வேளாளர்களினுடைய வாக்குகள் பிரிந்து விழும் என்று கூறப்படுகிறது. புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவன தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள் அதிமுக கூட்டணியில் உள்ளார். எனவே தேவேந்திரகுல வேளாளர்களினுடைய வாக்கு அதிமுகவுக்கு பாதி விழும். இதேபோன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரான ஜான் பாண்டியன் அவர்களும் இதே சமூகத்தை சார்ந்தவர். இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் தென்காசி தொகுதியில் போட்டியிடுகிறார். அது மட்டும் அல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற அரசாணையை வழங்கியது பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு நம்பிக்கையும் தேவேந்திரகுல வேளாளர்களினுடைய மத்தியில் உள்ளது. எனவே தேவேந்திரகுல வேளாளர்களின் பெரும்பான்மையான ஓட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து யாதவர்களினுடைய ஓட்டு, ராஜகண்ணப்பன் இதே சமூகத்தைச் சார்ந்தவர். இவர் திமுகவில் இருப்பதனால் யாதவர்களினுடைய ஓட்டு திமுகவிற்கு விழும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தேவநாதன் யாதவ் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுகிறார். எனவே யாதவர்களினுடைய ஓட்டும் இரண்டாக பிரிந்து பாதி ஓபிஎஸ் அவர்களுக்கும் பாதி திமுகவுக்கு விழும் என்றே கூறப்படுகிறது. மொத்தமாக அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் ஓபிஎஸ் நவாஸ் கனிக்கு இடையேதான் கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அதிகமான சூழல் நிலவுவதாக கூறப்படுகிறது. புதிய தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்களினுடைய வாக்குகள் அனைத்தும் நாம் தமிழர் கட்சிக்கு சென்றுவிடும். இதனை தவிர்த்து பார்த்தால் மற்ற ஓட்டுகள் ஓபிஎஸ்க்கு கணிசமாக கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
ராமநாதபுரம் தொகுதியில் சிறுபான்மையினர் கணிசமாக வாழ்ந்து வருவதால் சிறுபான்மையினருடைய ஓட்டு ஓபிஎஸ்க்கு விழாது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மையினர்கள் வாக்களிப்பது இல்லை. இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது நவாஸ் கனி மற்றும் ஓபிஎஸ்க்கு இடையேதான் நேரடி போட்டி நிலவும் என்றும் கூறப்படுகிறது. அதிமுக இங்கு மூன்றாவது இடத்தை பெறும் என்றே கூறப்படுகிறது. தெற்கு பகுதியில் அதிமுக கணிசமான வாக்குகளை பெற்று வந்த ஒரு கட்சியாக உள்ளது. குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அதிமுகவிற்கு அதிக அளவு ஆதரவு அளித்துள்ளார்கள். எனவேதான் அதிமுகவின் பெரும் தலைவர்களான முன்னாள் முதலமைச்சரான எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் போன்றோர்கள் தமிழகத்தின் தென் மாவட்டமான தேனியின் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலமைச்சரானார்கள். எனவே தெற்கு பகுதியில் அமைந்துள்ள முக்குலத்தோர் மக்களினுடைய ஆதரவு பெரும்பான்மையாக அதிமுகவிற்கு இதனால் வரையிலும் இருந்து வந்தது. ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த அதிமுகவின் தலைவர்களாக இருந்த திருமதி சசிகலா, ttv Dinakaran, ஓபிஎஸ் போன்றோர்களை தொடர்ந்து அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அணியானது வெளியேற்றிவிட்டதால் தற்பொழுதைய சூழலில் அதிமுகவிற்கு முக்குலத்தோர் அவர்களை சார்ந்த வாக்குகள் கணிசமாக கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படியே ஒரு சில வாக்குகள் தான் கிடைத்தால் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது இங்கு அதிமுக மூன்றாவது இடத்தை பெறும். நான்காவது பெரும் கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி. அவர்களுக்கு நாம் ஏற்கனவே கூறியது போன்று ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. இந்த வாக்கு வங்கி அனைத்துமே இளைஞர்களினுடைய வாக்கு வங்கி. இளைஞர்களுடைய வாக்குகள் அனைத்துமே நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்துவிடும். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி ராமநாதபுரம் தொகுதியில் இருபத்தைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதில் நான்கு வேட்பாளர்கள் மட்டுமே பிரபல கட்சியை சார்ந்தவர்கள். மற்ற வேட்பாளர்கள் அனைவருமே சுயேட்சையாக போட்டியிடுகிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார் என்ற உடனேயே ஓபிஎஸ் பெயரிலேயே ஐந்து பேர் போட்டியிட விண்ணப்பம் செய்திருந்தார்கள். இவர்கள் அனைவருமே தற்பொழுது வாபஸ் பெற்றுவிட்டார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நன்றி.